வணக்கம்.
வணக்கம். vikravandi தொகுதி இடைத்தேர்தல் ரிசல்ட் இன்னைக்கு வெளியாயிடுச்சு. அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் வாக்குகள் பதிவான இடத்துல திமுக மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கு.
இருபத்தி மூணாயிரம்
போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை விட ஒரு இருபது இருபதாயிரம் ஓட்டுக்கு மேல அதிகமா வாங்கியிருக்காங்க திமுக.
நாற்பத்தி எண்பத்தி ஏழாயிரமா எவ்வளவு வந்து போன முறை?
போன தடவை தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
தொண்ணூத்தி மூணு
இந்த தடவை ஒரு முப்பதாயிரம் ஓட்டு வரைக்கும் அதிகமா வாங்கியிருக்காங்க.
கூடுதல்.
அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாமகவும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆமா, நாம் தமிழர் பத்தாயிரம் ஓட்டு வாங்கி டெபாசிட் இழந்தாங்க.
ஆமா, இழந்திருக்காங்க.
மொத்தம் இருபத்தொன்பது பேர் போட்டிட்டதுல பாமக தவிர எல்லாருக்கும் டெபாசிட் காலியாகி போச்சு. அது திமுக இந்த வெற்றியை எதிர்பார்த்ததுதான். ஏன்னா அவர் பொன்முடி கூட ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்போம்னாரு.
ஆமா,
ஆனா வித்தியாசம் அவ்வளவு கிடைக்கல, ஒரு அறுபத்தி ஏழாயிரம் தான் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
இந்த கடுமையா நீங்க ஈரோடு பை எலெக்ஷன் மாதிரி இந்த முறையும் எதிர்பார்த்த அளவுக்கு என்ன திமுகவுக்கு வெற்றி இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இல்ல ஆமா,
இல்ல, அது சரிதான். ஏன்னா திமுக அங்க வந்து பரபரப்புக்கும் ஒரு விறுவிறுப்புக்கும் காரணம் அதிமுக களத்துல நின்னது.
களத்துல இருந்து
அது அவங்க கோட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா இங்க வந்து களத்துல இல்ல, அதிமுகவே வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா, இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து இந்த இந்த vikravandi இடைத்தேர்தல் வந்து சொல்ற செய்தி என்னன்னா, அதிமுக வந்து தங்களுடைய சுய பரிசோதனை செய்யணும்.
இல்ல, செய்யறதுக்கு தான் களத்துக்கு வரலையே, வந்திருக்கணும்.
அவங்க செய்ய அதுதான் அவங்க வந்திருக்கணும் வந்திருக்கணும் அலட்சியமா இருந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணிருக்கணும்.
ஆமா,
இல்லைன்னா கூட பரவாயில்ல, இனிமே அவங்க சுதாரிக்கலைன்னா அவங்களுக்கு தொடர் தோல்வி ஆயிடும் அப்படிங்கிறத vikravandi சொல்லாம சொல்லிடுச்சு அதிமுக.
சொல்லியிருக்கு. ஆமா, இப்போ பாமக வந்து அவங்க வெற்றி பெற்ற உடனே அந்த பால் வக்கீல் பால் என்ன சொல்றாரு, இவ்வளவு அதிகமான ஓட்டுகளை எங்களுக்கு கொடுத்த மக்களுக்கு நன்றிங்கிறாரு. அந்த மக்கள்ங்கிறதுல பாதி பேர் அதிமுக.
ஆமா ஆமா,
அதிமுக ஓட்டு பாமகவுக்கும் போயிருக்கு, திமுகவுக்கும் போயிருக்கு.
இல்லைங்க, போன எலெக்ஷன்ல வந்து அதிமுக ரெண்டு இருக்கு விக்கிரவாண்டியில, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அவங்க எவ்வளவு வாக்கு வாங்கியிருந்தாங்க?
போன தடவை அவங்க வாங்கியிருந்த வாக்கு வந்து தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க.
தொண்ணூத்தி மூணு.
ஆமா ஆமா, திமுக சொல்லியிருந்தாங்க.
இல்ல, நீங்க திமுக சொல்றீங்க, திமுக ரைட்டு.
ஆமா, திமுக ஆஹ் எண்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
அதிமுக வந்து எண்பத்தி மூணாயிரம் ஓட்டு.
எண்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
ஸோ அந்த எண்பத்தி மூணாயிரம் வாக்குகளை கம்மியா இருக்கு.
அதாவது ஒரு ஒன்பதாயிரம் ஓட்டு கம்மியா வாங்கியிருந்தாங்க.
அப்ப எண்பத்தி மூணாயிரத்துல பிஎம்கே இருந்தது.
கம்மியா இருக்கு. ஆமா, கூட்டணி இருந்தாங்க, பாஜக இருந்தது இருந்தது.
அப்பயும் அவங்க கூட்டணியில பிஎம்கே இருந்தாங்க, பிஜேபி பிஜேபி இருந்தது. இவங்க ஒரு சூழ்நிலை இருந்தது.
ஆமா
பட் இந்த முறை ஐம்பத்தி ஆறு தான். பட் இருந்தாலுமே நீங்க அதிமுகவுடைய வாக்குகள் எங்க போனது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம் என்னன்னா, நோட்டா வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இங்க வழக்கத்தோட பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகள்லாம் இருக்கு. இந்த முறை ஆயிரத்துக்கும் கீழே எட்நூத்தி நாலு எண்ணூத்தி நாலு நினைக்கிறேன்.
ஆமா, நோட்டாவுக்கு யாருமே போடல.
ஆமா, எண்ணூத்தி நாலு.
ஆனா எல்லா கொள்கை
புறக்கணிப்பு, அதாவது அதிமுக புறக்கணிக்கிறதுங்கிறத பொதுச் செயலாளர் டிக்ளேர் பண்றாரு.
பண்ணாரு. ஆனா அதை மக்கள் அவங்க கட்சிக்காரங்க ஏத்துக்கல.
ஆமா, அதுதான் இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை.
ஆமா ஆமா சரி.
அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த விஷயத்துல அவங்க வந்து கண்டிப்பா நின்றுக்கணும். நின்றுருந்தா முப்பதோ முப்பத்தாயிரமாவும் இருந்துட்டு போகுது, நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அந்த வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
இல்ல, திமுகவுக்கு எதிர்கட்சி எதிர்கட்சி நம்பர் ஒன் நாங்க தான் அப்படின்னு கிளைம் பண்றவங்க களத்துல எல்லாமே எப்படி போறது வந்து தான் தொண்டர்களை இவங்களே மடமாற்றி விட்டாங்க.
களத்துல நின்றுக்கணும் நின்றுக்கணும். அதிமுக நின்றுச்சுன்னா டெபாசிட் போயிருக்கும் பிஎம்கே, அதோட மாற்றம் கிடையாது, பிஎம்கே போயிருக்கும்.
பாமகவுக்கு பாமகவுக்கே போயிருக்கோம் போயிருக்கோம்.
பட் வந்து நீங்க அதிமுக இந்த இந்த இதுல ஒரு வகையில திமுக கிட்டத்தட்ட பி டீமா செயல்பட்ட மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஆமா,
இல்லையா பக்கம்
இல்ல திமுகவுக்கும் பி டீம் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கு. பாமகவை கௌரவப்படுத்தி விட்டுருக்கு. அந்த வகையில பாமகவுக்கும் இவங்க
இல்ல, நீங்க பிஎம்கே நீங்க சொல்ல முடியாது. என்ன காரணம்னா பிஎம்கே உடைய இந்த எலெக்ஷன்ல வன்னியர்கள் வாக்குகளை ஒருங்கிணைக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு நோக்கமா, கடுமையான நோக்கம்.
நோக்கம். ஆமா ஆமா.
சென்னை பிரச்சாரம் வரைக்கும் அவங்க வந்தாங்க.
அவர் டாக்டர் ராமதாஸ் கூட வந்திருந்தாரு.
ஆமா ஆமா வந்து பண்ணாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த அதிமுக இருந்த வன்னியர்கள் திமுக இருந்த எல்லாமே எங்களுக்கு ஓட்டு போடணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரு குறி குறிக்கோளா இருந்து முயற்சி பண்ணாங்க.
வந்து வந்தாங்க.
ஸோ அதனால நீங்க அதிமுக உள்ள வன்னியர்கள் சரி பிஎம்கே ஓட்டு போட்டிருக்கலாம், மற்றவர்கள் திமுகவுக்கு போட்டிருக்காங்க கண்டிப்பா.
ஆமா.
ஸோ ரெட்டலைக்கு போட்டுக்கிட்டு இருந்த ஒரு தரப்பினர் இந்த முறை சூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்கிறத பலரும் சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க சொல்றாங்க.
ரிசல்ட் ரிசல்ட் காட்டுது.
அது வந்து அது அதிமுக எடுத்த முடிவு தானே.
ஆமா
இது ஒரு இந்த ஒரு அவங்களுடைய ஒரு வருத்தத்துக்கு தானே இது.
ஆமா.
ஏன்னா ஆண்டாண்டு காலமா ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருந்த சிலர் இந்த முறை உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்கிறத மறுக்கவே முடியாது அதிமுகவால. ஸோ
அதாவது அதிமுக காரங்களுக்கு திமுகவை கண்டாலே பிடிக்காது. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல அந்த உதயசூரியனை பார்த்தாலே அவங்க அப்படியே ஒரு மாதிரி ஆகுவாங்க. ஆனா இந்த தடவை அவங்க கையே உதயசூரியனுக்கு போயிருக்கு.
எடப்பாடி எடப்பாடி ஒரு உதவி பண்ணியிருக்காரு திமுகவுக்கு
அந்த அளவு ஒரு தொண்டர்களை மனமாற்றம் பண்ணி விட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
ஆமா.
இது வந்து ஒரு சரியான ஒரு திசையில அதிமுக இல்லைங்கிறத வந்து இந்த vikravandi இந்த ரிசல்ட் சொல்லியிருக்குது. அதனால வருங்காலங்கள்ல இடைத்தேர்தலாம் முடிஞ்சிச்சு கிட்டத்தட்ட, இனிமே இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் எலெக்ஷனுக்கு உள்ளாட்சி வரப்போகுது.
இல்ல இன்னும் உள்ளாட்சி தேர்தல்லாம் வருது. ஆஹ் வரப்போகுது.
நீங்க சொன்ன மாதிரி உள்ளாட்சி வரப்போகுது. இந்த விஷயங்கள்ல இதே தவிர அதிமுக செஞ்சாம நாங்க புறக்கணிக்கிறோங்கிறத சொன்னா நீங்க உங்களுக்குன்னு ஒவ்வொரு தொகுதிகளிலையும் உள்ள ஒரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் சம்பந்தமே இல்லாம யாருக்கும் போக போகுது.
போகும்.
அது வந்து கட்சி கரைஞ்சு போயிடும், கரைஞ்சு போயிடும்ல.
நாளடைவுல கட்சி பெரிய அளவுக்கு கட்சி போயிடும். கட்சி கட்சி போயிடும்.
ஏன் இப்படிதான் நம்ம எல்லாத்தையும் சொன்னோம். நம்ம விஜயகாந்த் அப்படி கூட்டணி மாறி மாறி போனாரே, ஒரு மாதிரி சூழ்நிலை அது மாதிரி.
ஆமா.
அந்த விஷயத்துல தானே நீங்க சீமானை எல்லாம் பாராட்டுறாங்க.
ம்.
நீங்க இப்படி ஒரு கடுமையான சூழ்நிலையும் ஒரு பத்தாயிரம் பேர் ஓட்டு போடுறாங்கல்ல, நீங்க அதுல வந்து நீங்க தடுக்கவே முடியாதுல்ல.
ஆமா ஆமா
அதை நீங்க எவ்வளவு விமர்சனம் பண்ணீங்கனாலும் இந்த ஒரு பத்தாயிரம் வாக்குகள்ங்கிறது சீமானுக்கான ஒரு ஹார்ட் கோர் அப்படின்றாங்க. இவ்வளவு பிரச்சனைங்க கிட்டத்தட்ட அங்கிட்டு ரெண்டாயிரங்கிறாங்க, இங்கிட்ட ஐநூறுங்கிறாங்க.
ஆமா. ம்.
இதையும் தாண்டி ஒரு பத்தாயிரம் பேர் சீமானுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க. அதை வந்து அவர் சீமான் அந்த விஷயங்களை பாராட்டி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஆனா அதிமுக எல்லா பலமும் கொண்ட அதிமுக வருங்காலங்கள்ல இது போன்ற தவறை செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அதிமுக காரங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோளா இருக்கு. அதுதான் சூழல்.
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சி அவர் தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் பேசினதை பாத்தீங்கன்னா நாங்க தான் ஜெயிக்க போறோங்கிற மாதிரிலாம் பேசினாரு. அவருக்கு பாமக அதிமுக கேட்க வேற செஞ்சாரு ஓட்டு போடுங்க. ஆனா அவங்க கேட்டும் நாம் தமிழருக்கு அதிமுக ஓட்டு போன மாதிரி இல்லை,
எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜெயலலிதா படங்களையும் படங்களையும் யூஸ் பண்ணாங்க யூஸ் பண்ணாங்க அவங்க வந்து யூஸ் பண்ணி ஓட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
படங்களெல்லாம் போட்டு ஓட்டு கேட்டாங்க. ஆமா,
ஸோ வந்து அதிமுக ஓட்டுகளை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க. பட் திமுகவை வந்து இந்த முறை அதிமுக ஒரு பி டீமா இருந்திருக்குது. அந்த சூழ்நிலையை மாற்றி எடப்பாடி இனிமே இன் ஃபியூச்சர்ல கடுமையான ஒரு திமுக எதிர்ப்பை காட்டுனாதான் அவருக்கு கட்சி நிற்கும் அப்படிங்கிறத வந்து அவர் இனியாவது புரிஞ்சு கொள்ளணும், பாடமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க அதிமுக நிர்வாகிகளுடைய பெரிய ஒரு கோரிக்கையா இருக்குது.
இது ஒரு பாடமா இருக்கும் அவருக்கு. இருக்கு. இந்த தேர்தல் அதுதான் சொல்லுது.
ஆமா, உண்மை அதுதான், உண்மை அதுதான்.